இங்கிருந்து போன தோழர்கள் கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு ஓடியாந்துடுறாங்க.
ஆமாம்.
அது எப்படி நடந்தது தோழர்?
அதாவது இங்கே சந்திரகவுண்டை வந்து ஏதோ பொருள்கள் வாங்க வெளியே வராங்க, சேதுமணி அவங்களும் இந்த பசங்க வந்து அந்த சட்டைக்கு பாதுகாப்பு, அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அங்கே மீதி பேர் அங்கே இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் கழட்டி வச்சுட்டு போகிறோம்,
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பசங்களுக்குள்ளே பேசியிருப்பாங்களாட்டுக்கு, நீங்கள் அப்படியே ஓடி விடுங்களா அப்படின்னு உள்ளே இருந்த ஒரு பையன் சொல்லியிருக்கான். நீங்கள் ரெண்டு பேரும் போயிடுங்க, நான் வந்துடுறேன், நான் இப்படியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க சட்டையில் வச்சுருந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, ஊருக்கு வந்துடுறாங்க.
இங்கே ஊருக்கு வந்துடுறாங்க.
ஊருக்கு வந்த பிறகு இங்கே எப்படி நல்லா இருந்தாலும் பிரச்சனை இல்லையே, இங்கே வந்து தண்ணியை போட்டுக்கிட்டு எல்லா சேட்டையும் பண்ணுறாங்க. பண்ண உடனே இங்கே வந்தது எனக்கு தெரியாது. அப்புறம் கேள்விப்பட்டு நான் போய் பார்க்குறேன், ஏடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறேன். உன் வேலையை நீ பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டானுவான். அதன் பிறகு நான் கொஞ்சம் உஷாராக ஆரம்பித்தேன், பிரச்சனை கிளப்பிட்டானு அப்படின்ட்டு. அப்போ பார்த்தா டைரியில் எழுதி வச்சுருக்கான். எப்படி ஒரு போராளி எப்படி எழுதியிருக்கான், டைரியில் எங்கேருந்து கிளம்புறானோ அது வரைக்கும் முடிகிற வரைக்கும் எந்த வரைக்கும் எழுதி வச்சுருக்கான்.
போயிட்டு வந்து எல்லாம் எழுதிட்டாங்க.
அது வந்து வே வேறு ஒருத்தங்க கையில் டக்குன்னு அவன் வண்டியை வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் பாக்கெட்டில் கையை விட்டு டைரியை பிடுங்கியிருக்கான், பணத்தெல்லாம் எடுத்திருக்கான். பணம் எவ்வளோ வேணாலும் தரேன், டைரியை மட்டும் எடுக்காதங்கிறான். டைரியை படித்து பார்த்துட்டு அப்புறம் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கான், வாங்கிட்டான்.
அந்த நபர்
அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆ எல்லாத்தையும் பிடிச்சாச்சு, எல்லாத்தையும் டோட்டலாக பிடிச்சிட்டாங்க.
எல்லா தரவுகளும் என்னென்ன நடந்தது, யார் கூட்டி போனாங்க எல்லாமே தெரியும்.
என்னையும் பிடிக்கிறாங்க.
ராஜகுமார் நாகப்பா சுட்டு கொல்லப்படுறாரு, அதுக்கு முன்னையே உங்களை பிடிச்சாங்களா?
அதுக்கு முடிய நாங்கள் உள்ளே போய் ஜெ ஜெயிலில் கஸ்டடியில் இருக்கக்குள்ள தான் நாகப்பாவை சுடுறாங்க.
அந்த நிகழ்வு நடக்குது.
ம்
அதுக்கு முன்னே உங்களை எப்படி பிடிக்கிறாங்க?
என்ன வந்து வீட்டில் இருக்கேன், எனக்கு வந்து ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக சுற்றிட்டு இருக்காங்க போலீஸு.
வீட்டை சுற்றி இந்த பகுதியில்
நான் எங்கெங்கே போகிறேன் எங்கெங்கே வரேன்னு ஆள் வச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த அந்த பையன் இந்த லோக்கலில் ஒரு மாட்டின பையன் வண்டியிலே வந்து இந்த இடத்துல இருக்கார், இங்கே தான் வருவார், இங்கே போவார், இங்கே இருப்பார், இங்கே தான் இருப்பாருன்னு எல்லாத்தையும் இடத்தெல்லாம் காட்டிட்டான்.
கூட வந்து
கூட வந்து காட்டிட்டான். காட்டிட்ட பிறகு நான் பார்க்கல, வண்டியிலே வந்து காட்டுறான். அப்போ அவங்க பிடிச்ச பிறகு சொல்கிறாங்க, ஒரு வாரமாக உன்னை தேடிட்டு இருக்கேன்டா அப்படின்னு. நான் இங்கே நிற்பேன், அங்கே நிற்பேன், அங்கே நிற்பேன், போயிட்டே இருப்பேன். அதனால் அதை ரொம்ப இது பண்ணாங்க, முடியல.
பிடிக்க முடியல அவ்வளோ சீக்கிரம்.
கடைசியாக வந்து மோட்டார் கோட்டையில் நான் உள்ளே இருக்கக்குள்ளே அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எஃப்எம் இருக்குல்ல ரேடியோ, அதில் ஒரு சேனல் வச்சோம்னா என்ன எங்கே வாக்கி டாக்கி நடந்தாலும் அதில் கேட்கும்.
ரேடியோ ஓ ஓ எஃப்எம் பக்கத்தில் வாக்கி வந்துன்னா நமக்கு வேலை செஞ்சுன்னா தெரியும்.
அந்த ரேடியோவில் கேட்கும் கேட்கும். அதை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
சரி.
அதை ஆன் பண்ணி வச்சுருந்தேன். எஃப்எம் ரேடியோ தான், வெளிநாட்டு ரேடியோ.
ஆ,
அதில் தெளிவாக எடுக்கும். வீரப்பன் வந்து பாலாத்தில் மறித்து சுற்றி ரவுண்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னப்போ எனக்கு அந்த இதில் வாக்கி டாக்கியில் எடுத்தது.
அந்த எஃப்எம்ல வந்துடுது.
ஆமாம், இப்போ வச்சு பார்த்தேன், இப்போல்லாம் எதுவுமே எடுக்கலை. இப்போ சேனல் நிறையா ஆயிடுச்சாட்டுக்கு அதுக்குன்னே போய் வாங்கிட்டு வந்தேன், எடுக்கவே இல்லை இப்போல்லாம்.
இப்போ இல்லை இல்லை.
அப்போ எடுத்தது. அப்போ வந்து இவங்க வந்து சுற்றி வளைச்சி மோட்ரு ஓட்டாவில் வந்து என்னை பிடிச்சி கையை கட்டி கொண்டு போனது தான்.
ஆனால் அந்த நிகழ்வு நடக்கும்போது நீங்கள் எஃப்எம் கேட்கல,
அன்னைக்கு எஃப்எம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இல்லைன்னா எஃப்எம் ஓடி இருந்தால் இவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிருப்பாங்க.
எஸ்கேப் ஆயிருப்பீங்க.
எஸ்கேப் ஆகிறதில்ல, எஃப்எம் ஓடி இருந்தால் இவங்க அலர்ட் ஆகிருப்பாங்க, இல்லைன்னா சுட்டிருப்பாங்க.
உள்ள சத்தம் இல்லை, உள்ள சத்தம் வந்துருக்கும்,
கொட கொட கொடன்னு அடித்தா அப்புறம் என்ன ஆகும், என்னென்னமோ இருக்குடா அப்படின்னு சொல்லி சுட ஆரம்பிப்பாங்களா ஆரம்பிக்க ஆமாம், அப்போ அது ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன்.
ஏதோ நடந்திருக்கும்.
அதனால் அப்போ அப்படி நடந்துச்சு.
பிடிச்சி கையை கட்டுறாங்க.
கையை உடனே கையை கட்டி எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, யாருக்கும் எழுப்புல யாரையும் பார்க்கல, அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க.
யார், கியூ பிரான்ச்சா இல்லை
இது ராஜராஜன் டிஎஸ்பி, இப்போ டிஎஸ்பியாக இருக்கார், இன்ஸ்பெக்டர் எஸ்டிஎப்பில் எஸ்டிஎப்பில் எப்போ கொண்டு போகிறாங்கன்னா டிசம்பரில் கொண்டு போகிறாங்க.
எஸ்டி எஸ்பி இன்ஸ்பெக்டர்? அப்போ
ரெண்டில் ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டிசம்பரில் கொண்டு போகிறாங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு டிசம்பர் sathiyamangalam
ஆமாம், டிசம்பர் வந்து ஒன்றாந்தேதி இங்கே தூக்கிடுறாங்க.
இங்கே தூக்குறாங்க
கொண்டு போயிட்டு ஒரு ஒன்றாந்தேதி இருபத்தி எட்டு டிசம்பர், நவம்பரில் நவம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பதோ தெரில தூக்குறது, எங்களை போய் என்ன பிடிக்கிறது. டிசம்பர் மாதம் அங்கே கொண்டு போயிடறாங்க. அடிக்கிறாங்க பயங்கரமாக, சித்திரவதை எல்லாம் எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க கொடுமைலாம் வந்து சாதாரண கொடுமை கிடையாது.
எஸ்டிஎஃப்.
எஸ்டேப்பு எஸ்டேப்புடைய அராஜகம் ரொம்ப அது. ஆனால் அந்த அளவுக்குலாம் செய்கிற மனசுங்கிறது அவங்களுக்கு எப்படி வருதுங்கிறது தெரில. அந்த அளவுக்கு என்னை சித்திரவதை பண்ணாங்க. கட்டி போட்டு அம்மனமாக விட்டு அடித்து ரொம்ப கரண்ட்லாம் ஷேக் வச்சு எந்த ஒரு இதுவுமே நம்ம நிகழ்வுகள் சொல்ல முடியலை. ஏன்னா நம்ம தான் ஒரு போராளிங்கிற ஒரு நிலையில் இருக்கோம்ல.
எந்த நடவடிக்கை பற்றி நீங்கள் சொல்லலை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை.
ஆமாம், நம்ம தான் ஒரு போராளிங்கிற இடத்துல இருக்கோம்ல, எப்படி அடுத்தவனை காட்டி தர முடியும்? இது என் பக்கத்துலேயே வந்து என் பகுதியிலேயே வந்து ஒருத்தன் ஊர் உள்ள போகிறான்னா நீங்கள் போயிட்டு வேணான்னு நான் ரோட்டில் தான் இருப்பேன், எவன் வீட்டுக்கும் போக மாட்டேன்.
பின்தொடர்பு
ஏன்னா அடித்தான்னா நான் ரோட்டில் தானே இருந்தேன்னு சொல்லுவேன், அவனை ஏன் காட்டி தரணும்
தேவையில்லாத சிக்கல், பாவம் அவன் பாதிப்பான்.
அப்படின்னு எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு கோப்பு வச்சுருந்தேன். அந்த எல்லையை விட்டு வெளியே வரல. அப்போ அதிகமாக அடி வாங்கி ரொம்ப சித்திரவதைப்பட்டேன்.
அதனால் அதிகமாக அடி வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு கண்ணை கட்டினாங்கன்னா துணி அவுக்கிறது கூட பாத்ரூமில் போய் தான் அவுக்கணும்.
நவுந்துக்கிட்டே தான் போகணும்.
அவ்வளோ பாதிப்பு இருக்குது.
அந்த அளவுக்கு உடம்பு பாதிப்பு. நைட்டு தூங்க சொல்லுவாங்க, தூங்குவேன். திடுதிடுன்னு உடையாருவான் பத்து பேர், தூக்கி போட்டு அடிப்பான். அப்போ ஒரு காலகட்டத்துக்கு போன பிறகு நான் என்ன தோணுச்சுன்னா, எப்படா நம்மளை அடிப்பான், நம்ம அடிச்சுட்டோம்னா நான் தூங்கலாமேன்னு நினைப்பேன்.
ஓ, வந்து அடிச்சு போயிட்டா பிரச்சனை இல்லையே.
அடிச்சு போட்டால் அப்புறம் முடிஞ்சு போச்சுல, தூங்கலாம்ல, ஒரு மணி நேரமாக தூங்கலாம்ல. கண்ணெல்லாம் ரொம்ப அந்த அளவுக்கு என்னை செத்துட்டா தேவலாம், இறக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நான் இருந்தேன். எண்பத்தி எட்டு கிலோ இருந்தேன், முப்பத்தாறு கிலோ.
சிறைக்கு போகும்போது
ஆ எடை போட்டப்போ முப்பத்தாறு கிலோ, பிடிக்க உள்ள எண்பத்தெட்டு கிலோ. அப்போ எந்த அளவுக்கு நான் அனுபவிச்சிருப்பேன்.
ஐம்பத்தி ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கு.
ம் கடைசியாக காட்டுறான். என்னை விசாரிச்சுட்டு ஐம்பத்து ஐம்பது நாள் பிறகு சொல்கிறான், ஒரு அதிகாரி வரப்போகிறாரு, அந்த அதிகாரி முன்னால் வாயை திறக்காமல் இருக்க முடியாதா, உன் மனசில் உள்ளதெல்லாம் அந்த அதிகாரி புட்டு புட்டு சொல்கிறாரா அப்படின்னு சொல்கிறாரு.
எத்தனை நாளுக்கு பிறகு? யார் அவர்
யாரான்னு பார்த்தா நம்ம அமைப்பில் உள்ளவனை கொண்டாந்து கண்ணை கட்டி உட்கார வைக்கிறான். உட்கார வச்சு அவன்கிட்ட சொல்கிறான். இதில் அவன் சொல்கிற நுணுக்கங்களை பாருங்கள். டைலர்லாம் நீங்கள் பிடிக்க முடியாது, சரிங்களா, உங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பார், உங்களை பார்த்துட்டு தான் இருப்பார், ஆனால் எஸ் ஆகிடுவார்.
அப்படின்னு யார் சொல்கிறா?
எதிர்த்தரப்பில் நான் எங்கள் அமைப்பில் உள்ள பையன் கண்ணை கட்டி வச்சதெல்லாம் அவன் சொல்கிறான்.
கண்ணை கட்டி வச்சிருக்கான் சொல்கிறான். நீ கண்ணை திறந்து உட்காந்துருக்கீங்க,
திறந்து உட்காந்துருக்கேன், எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டான். ஏன்னா இவனை தான் துப்பாக்கி ரெண்டு பேரும் இப்படி துப்பாக்கி வச்சுருக்கானே, இந்தாண்டி ஒருத்தன் இந்தாண்டி ஒருத்தன் துப்பாக்கி ஏகே ஃபார்ட்டி செவன் ரெண்டு பேரும் வச்சுருக்கான். அவனை அங்கே உட்கார வச்சுட்டான், என்ன இங்கே உட்கார வச்சுட்டான். அப்போ அவன்கிட்ட என்ன சொல்லி கேட்குறாங்கன்னா, உனக்கு எஸ்டேப்பில் வேலை, உன் தம்பிக்கும் வேலை, உங்களுக்கு கேஸு கிடையாது,
விட்டுறான்,
விட்டுறான், நீ எல்லாத்தையும் சொல்கிறாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்ன உடனே சார் நம்மளெல்லாம் அப்படி தான் சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இந்த வேலைகள்லாம் தரேன்னு சொன்னான்ல, அதெல்லாம் அவன் அதிலே இறங்கிட்டான்.
நம்பிட்டான்.
நம்பி இறங்கி அப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறான்
உங்கள் முன்னாலேயே சொல்கிறான்.
சொல்கிறான் அவன் தான் நான் இருக்கிறது தெரியாதுல்ல, இருந்திருந்தால் அடிச்சிருப்பேன், தெரிஞ்சிருக்கும். அப்போ சொல்கிறான். சொல்லி எல்லாத்தையும் ரெக்கார்டு ஆகுது, முடிச்சுக்கிறாங்க. அப்போ பிறகு அவங்கள அனுப்பிவிட்டு என்கிட்ட கேட்குறாங்க, என்ன நான் சொல்லலாம் சொல்லுங்கள். அதாவது இவனுடைய இது மாதிரி வந்தாருங்க, அவர் வந்தார், அழைச்சிட்டு போனார், காட்டுக்கு போனார், வந்தாருன்னு சொல்லலாம். அவர் அழைச்சாருங்க, இந்த இடத்துல பஸ் ஏறணும், இந்த இடத்துல இறங்கணும், இங்கேருந்து அழைச்சிட்டு போகணும். முன்னாடி ஒரு ஒரு மூணு லைட்டு வந்தது. லைட்டு வந்து டக்குன்னு இவர் என்ன சொன்னார், இவர் மட்டும் நின்றுக்கிட்டார், எல்லாத்தையும் வெளியே போங்கடானாரு. டக்குன்னு வெளில போனோம், இங்கேயே ஒன்றுக்கு விட்ருங்கடானாரு, அங்கேயே ஒன்றுக்கு விட்டோம். அங்கேருந்து கிளம்புனோம், இந்த இது வழியாக அழைச்சிட்டு போனார். அங்கே வந்து ஒரு மானு கட கடன்னு உடையாந்தது. உடையாந்த உடனே பயந்தார், ஏ இரா இரா இரான்னாரு. அப்போ ஒரு லைட் வெளிச்சம் வந்தது, டக்குன்னு இவர் இங்கே ஒதுங்குனாரு. அந்த அளவுக்கு எங்களை சேஃப்டியாக கொண்டு சேர்த்தாருங்க அவர் வீரப்பன்ட்ட.
அப்படின்னு சொல்கிறான்.
அப்போ அந்த மூணு லைட்டோட வந்தவன் யார், இது எல்லாம் கேட்பாங்களே.
ஆ அதெல்லாம் பார்த்துக்கோ. அப்புறம் இந்த அளவுக்கு சொல்லக்குள்ளே நமக்கு எவ்வளவு மன உளைச்சல். அப்போ ஒரு தலைமை எப்படி இருந்திருக்கும், ஒரு தீவிரவாத அமைப்புனா எப்படி இருந்திருக்கும்?
எல்லாம் போயிடுச்சு.
அப்போ உன்னுடைய சொகுசுக்காக தானே நீ அனுப்பி எல்லாத்தையும் பலிகேடாக்குற. எவ்வளோ அப்பாவியை நீ பலிகேடாக்குற, எவ்வளோ அப்பாவி இழந்திருக்கான். ஏதாவது ஒரு துளி அளவாவது ஒருத்தனுக்கு உதவி செஞ்சிருக்கியா?
புரிதல் இல்லாத ஆளுகளை பூரா உள்ளே அனுப்பி விட்டு
ஆமாம். இதுக்கு முன்னாடி ராஜகுமார் கடத்தத்தில் புரிதல் எங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி அவங்க போனாங்க. அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்களுக்கு இதே நிலை தான்.
அப்போ நீ அதாவது ஒரு அமைப்புனா உயிர் போனாலும் போட்டுமே, அதுக்காக தானே இதில் இறங்குறான், மக்களுக்காக தானே உயிரை கொடுக்குறேங்கிற. தமிழரசன் மக்களுக்காக தானே உயிரை கொடுத்தான். அவன் பேரை நீ எப்படி சொல்கிற? அவன் ஃபோட்டோவை வச்சு நீ எப்படி விளம்பரம் அடிக்கிற?
அரசியல் நடத்துகிறேன்.
ஆ அப்போ நீ இவருடைய கொள்கையில் இருக்க அப்படிங்கிறதால ஒரு விளம்பரம். இன்ன வரைக்கும் ஆங்கிலத்தை இங்கிலீஷ் மீடியத்தில் யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன மனுஷன் வேணும். தமிழ்நாடு விடுதலை படையில் அந்நிய மொழியை எதிர்க்கிறேன்னு சொன்னவனு இன்றைக்கி அவன் புள்ளெல்லாம் டாக்டர் இன்ஜினியருக்கு படிக்க வைக்கிறதுக்கு நீட்டு எழுதுறதுக்கு அனுப்புகிறான். அப்போ அவனுடைய எண்ணங்கள் எப்படி? பணம் பணம் பணம். கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இப்போ வாழறான்.
உங்களை எல்லாம் திருமணம் பண்ண வேண்டாம்னு சொன்னவன்
ஆமாம், அன்னைக்கு என்னுடைய நிலைமை இதெல்லாம் ஓரம் கட்டி விட்டுட்டு நான் ஒதுங்கி போயிருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை வேறு மாதிரியா இருக்கும்ல. அதை பார்த்து தான் இன்றைக்கி இன்றைக்கி அரியலூர் மாவட்டத்தில் போலீஸ் வந்து என்னை கண்காணிக்கிறதா தான்.
இன்னும் செயல்பாட்டோடு தான் இருக்கான்.
ஆமாம் அப்படின்னு. அப்புறம் நான் யோசித்து ரொம்ப யோசித்து பார்த்தேன். சரி மக்களுக்கு சேவை செய்கிறேன் அவ்வளோதான், சரி இல்லாதவங்களுக்கு செய்யுமே அப்படின்ட்டு பசங்களை படிக்க வைப்போம், இல்லாதவங்களை படிக்க வைப்போம், இல்லாதவங்களுக்கு சோறு போடுவோம் அப்படின்னு சொல்லி அன்னதானத்தை ஆரம்பித்தேன். தாயம்மாள் கருணை இல்லம்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்து அதில் தானத்தை ரெடி பண்ணேன்.
சாப்பாடு போடுறது, கல்வி உதவி,
ஆமாம் ஆமாம், இதை செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா டோட்டலாக அவனு ஒரு தீவிரவாதம் எதுவுமே இல்லை. அவனு தவறான வழி போயிட்டான், மோசமானவனும் ஆ எதுவுமே இல்லை.
புரட்சி போராட்டங்கிறதெல்லாம் இவங்களுக்கு சாத்தியம் இல்லை.
தீவிரவாதங்கிறது ஒன்றுமே கிடையாது நாட்டில். போலீஸ் வேணால் கற்பனை பண்ணலாம்,
இவங்க
தமிழ்நாடு விடுதலை படைங்கிறது வாய்ப்பே இல்லை, டோட்டலாக முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அவன் அவனும் பணத்தை பார்த்தா அவன் அவனும் போய் செட் ஆகிட்டான்.
அறிவழகன் என்னானாரு?
அறிவழகனை வச்சு ஆள் வச்சு கொண்டானு, இவனை தான் கொண்டானுவான்.
கூட அனுப்பி விட்ட ஆளுகளே தான்.
அதாவது வளர்த்தவனே கொண்டுட்டான். தமிழ்நாடு விடுதலை படையெல்லாம் வளர்ந்தான். வளர்ந்தவனை எப்படி கொண்டு போகணும், து துணிச்சலானவனை எப்படி கொண்டு போகணும்? அவனுக்கு வயசு என்ன, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரும். அப்போ வந்து உள்ள அமைப்புல வந்தான். எல்லாத்துக்குமே எதிர்ப்பான். அவ்வளோ வெறித்தனமாக இருந்தான். அவன் என்கிட்ட ரொம்ப சோகமாக பகிர்ந்துக்குவான்.
இந்த அமைப்பு இப்படிலாம் இருக்குது இப்படிலாம் இருக்குன்னு நான் கற்பனை பண்ணேன், கடைசியில் உள்ளே வந்து பார்த்தா ஒன்றும் இல்லை. அவன் வந்த பிறகு தான் துப்பாக்கியே உள்ளே வந்தது அமைப்பில்,
அதுக்கு முன்னே துப்பாக்கி கிடையாது.
கிடையாது. அப்போ இருபத்தி மூணு வயசில் உள்ளவன் துப்பாக்கி ரெடி ரெடி பண்ணுறான்னா நீ என்ன பண்ணுற நீ?
அதுக்கு முன்னே இருந்தாளுங்க
ஆ அப்போ இருபத்தி மூணு வயசில் அவன் தான் ஏகே ஃபார்ட்டி செவனே ரெடி பண்ணுறான், வாங்கி தரான். அதை உன்னால் சரி பண்ண முடியலன்னா உனக்கு எதுவுமே தெரிலன்னு தானே அர்த்தம். இவர் என்னமோ இவர் தமிழ்நாடு விடுதலை படையில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்ததுன்னு சொல்லி இவங்க கொண்டு அங்கே கொடுக்குறாங்க, இங்கே வாங்கி கொடுத்ததை.
அறிவழகன் வாங்கி கொடுத்தது
ஆமாம், அது இளவரசனுக்கு பேர். இது எங்கே கிடைச்சிது, எப்படி வாங்கினா, எது பண்ணால், இது பயன்படுத்த முடியல போகலன்னு சொல்லி கொடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இதை வாங்கியிருக்கேன், இவ்வளோ பெருசாக ஆயுதம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பிரபலம் படுத்திருக்கான். அப்போ இவனுடைய பேர் எப்படி இருக்கும்? நீ என்ன வேணாலும் திருடுங்க, எதை வேணாலும் செய்யுங்க, பசங்களை கெடுக்காதீங்க.
முக்கியம் தான்.
அமைப்பில் வந்து பையனுங்களை எந்த பையனையும் அமைப்பில் இழுக்காத, கெடுக்காதீங்க. அவன் வளர வளர்ந்துட்டு போகிறான்.
இவங்க ஆயுதம் வாங்கி தர்றதுக்கும் ஆள் அனுப்புறதாக சொல்லியும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு வந்ததாக சொன்னாங்க.
அதாவது கணக்கு தெரியாது எனக்கு, எனக்கு கர்ச்சிப்பில் கட்டி தருவானுவான். அது ஹைட்டு வந்து ஒரு சான் இருக்கும், ஒரு முறை இவ்வளோ இருக்கும், ஒரு முறை இவ்வளோ இருக்கும்.
அங்கேருந்து கொடுப்பாங்க, கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
நான் அதெல்லாம் பிரிச்சுலாம் பார்த்தது இல்லை, அப்படியே கொண்டாந்து தூக்கி போட்டுருவேன். ஏன் அந்த இது எனக்கு அப்படின்னு. அப்போ அது அவர் பணத்துடைய நோக்கம்தான். தமிழ்நாடு விடுதலை படையில் பணத்துடைய நோக்கம் தானே ஒழிய, அறிவழகன் இறக்கிறதுக்கு முன்னே வந்து நல்லா இருந்தான். அறிவழகன் வெறித்தனமாக செயல்பட்டான். அவன் இன்னைக்கு இருந்தானா இவனெல்லாம் கொன்னுவிடுவான். வீரப்பன் மாதிரி அவன் இருந்தானா இவனை வளர முடியாதுங்கிற ஒரே காரணத்தில் தான் அவன் ஆள் வச்சு அடிச்சானுவான். அப்போ போலீஸுக்கு இவனை தான் கைகூலியாக இருந்தான். தமிழ்நாடு விடுதலை படை தான் கைகூலியாக இருந்தது.
அறிவாளர் போலீஸுக்கு உளவாளியாக இருந்துக்கிட்டு தமிழர் த அறிவாளர் சொல்கிறான்.
அறிவழகனை ஓடிச்சானுவான். இப்போ அவன் குடும்பம் சின்ன பணம் ஆயிடுச்சு. இவனை குடும்பம் ஏதாவது ஒரு ஒருத்தன் அவன் குடும்பத்தில் கேஸுக்கு போயிருக்கான்னு சொல்லுங்கள். தமிழ்நாடு விடுதலை படையில் உள்ளவனுவான் உள்ள போராளிகள் இருக்காங்களே, முக்கியமான பெரிய பெரிய ஆளு பொறுப்பேற்றுறாங்களே, அவனோட குடும்பத்துலேருந்து எவனாவது ஒருத்தன் உள்ளே போயிருக்கான்னு சொல்லுங்கள். ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த அப்பாவி மக்களை பொறுக்கி போய் இழுத்தானு பாருங்கள், இவனோட குடும்பம் தான் சின்ன பணமாச்சு.
தலைமை பொறுப்பு இருக்க எல்லாம் தெளிவாக இருக்கான்.
தெளிவாக இருக்கான், அவன் குடும்பம் நல்லா இருக்கு. இளவரசன் அமைப்பில் வரக்குள்ள எவ்வளோ சொத்து வச்சுருந்தான் எடுக்க சொல்லுங்கள். இப்போ எவ்வளோ சொத்து இருக்குது? மாறனுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது? அவன் அமைப்பில் வரக்குள்ள எப்படி இருந்தான்? எல்லாத்தையும் இந்த இருக்கிறவங்களாம் பலிகடை ஆக்கி போலீஸுக்கு உடனே ஆகி இவனை சரியாயிட்டானோ. இன்றைக்கி நாங்கள் தான் போராளி போராளினா எப்படி போராளி ஆக முடியும்? பலிகடை ஆக்கிறவன் போராளி ஆக முடியுமாங்க? தன்னுடைய உயிரை கொடுக்குறவன் போராளி ஆகலாம்.
அந்த அளவுக்கு இவனை பண்ணிருக்காங்க. இதை போயிட்டு அங்கே வீரப்பன்ட்ட போய் இதை பண்ணிருக்காங்க. வீரப்பன் சாவறதுக்கு காரணம் தமிழ்நாடு விடுதலை படை தானே ஒழிய வேறு எதுவும் கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன். ஏங்க அரிசி பருப்பு கொண்டு புதைக்கிறோம். இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, வீரப்பன் என்ன செஞ்சார்? ஒரே ஒரு நல்லது தமிழ்நாடு விடுதலை படைக்கு நல்லது என்ன செஞ்சார்னா, பணம் வச்சிருந்த இடத்த காட்டல.
அவர் வச்சிருந்த இடத்த
ஆமாம், அவர் வச்சிருந்த புதைக்கிற இடத்த காட்டல. ஆனால் இருந்ததெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாரு. ஏதோ பத்து கோடி வாங்கினாரு, அதை எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு இவனை எடுத்துகிட்டு வந்துட்டானுவான்.
இவங்ககிட்டே கொடுத்தாரு.
அதுக்கு இவனை கோல்மால் பண்ணி அவனை என்னமோ பண்ணிட்டான்னு வச்சுங்க. ஏங்க ராஜராஜன் இதில் அவன் வீடியோ காட்டுறாங்க, எஸ்டேப்பில் எஸ்டேப்பில் வீடியோ காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்க? உங்கள் தலைவன்லாம் நான் அடிச்சு அடிச்சு இல்லை அடிச்சு அடிக்கல தேபரா இவனை அடிச்சு நான் பாடுறா, எப்படா பேசுகிறான் பாடுறா, எல்லாத்தையும் சொல்கிறான்ல, நீடா பிடிங்கிட்ட நீ நீ என்ன அமைப்பை கட்டுற நீ அப்படின்னு என்ன கேட்குறான். காலில் விழுறாங்க.
உன் தலைவன்லாம் என்ன பேசியிருக்கான் பாருன்னு காட்டுறான்.
ஆ காலில் விழுறான். அதெல்லாம் நினைக்கக்குள்ள ரொம்ப வேதனையாக இருக்குது.
ராஜராஜன் இன்ஸ்பெக்டர் காலில் விழுகிறாங்க.
ஆமாம், காலில் விழுந்து கதறான், எல்லாத்தையும் ஒப்பிக்கிறான். அவனெல்லாம் எப்படி நம்பி போகிறது? இவனை இருக்கிறவனை ஏன் கெடுக்கிறான்? உன்னால் முடியலையா, தகுதி இல்லையா, ஒதுங்கி வீட்டுக்கு போ, இருக்கிறவன் பார்த்துக்கிறான். இவனை செஞ்ச லீலைகளை பார்த்து தான் சுந்தரம் ரொம்ப விக்ஸ் ஆனார். இந்த அமைப்பு எப்படா போகுது, என்ன போகுதுன்னு வேதனைப்பட்டார். இவனெல்லாம் வாழலாமா சாவலாமா? இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இவெல்லாம் தூக்கு மாட்டி தொங்கியிருக்கணும்.
போயிட்டான்.
அதாவது அரசியல் வேற, இது தீவிரவாதம் வேற. இவனும் அரசியலில் கொண்டாந்து நினச்சிக்கிட்டானுவான். இவனை பார்த்ததும் எல்லாம் மிரண்டு அரசியல்லாம் ஐயோ இவங்க பெரிய துப்பாக்கி வச்சுருப்பாங்க, பெரிய ஆளுவோ அப்படின்னு கற்பனை பண்ணிட்டாங்க. அதனால் இவனை அரசியலில் வச்சுக்கிறானுவோ. நாளைக்கே சாவு வந்தாலும் நான் தா சாவ தயாருங்க. நான் அதுக்கெல்லாம் பயப்படுறது கிடையாது. எதுக்கு பயப்படணும்? நேர்மையாக இருந்தால் எதுக்குங்க பயப்படணும்?
தேவையில்லை.
அதை விட்டுட்டு இது மாதிரி பண்ணிட்டானுவான்.
கடைசியாக உங்கள் மேலான வழக்குகள் கைதானதுக்கு பிறகு ஐம்பது நாளுக்கு பிறகு சிறைக்கு அனுப்புகிறாங்க. எவ்வளோ நாள் வழக்கு நடந்தது?
வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் தான் முடிஞ்சுது.
ரெண்டாயிரத்தி மூணில் சிறைக்கு போன நீங்கள்
ஆமாம், பதினஞ்சு பதினாறில் தான் வழக்கெல்லாம் ஒவ்வொரு வழக்காக முடித்தேன்.
பிணையில் எப்போ வந்தீங்க?
பிணையில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில்
ஏழு ஆண்டுக்கு பிறகு தான் பிணை கிடைக்குது.
ஏழு எட்டு ஏழு ஏழாண்டு எட்டாண்டு இருக்கும் பிணையில் வந்தேன்.
அது இப்போ தான் பிணை கிடைக்குது.
நான் என்ன கொடுத்தேன்னா, கோர்ட்டில் வந்து எனக்கு பெயில் வேணும், கர்நாடகா கோர்ட்டில் நான் கொடுத்தது அதான், எனக்கு பெயில் வேணும், என்னை பெயிலில் விடுங்க, அப்போ தான் போய் என்னுடைய ச அதெல்லாம் ஆதாரத்தை ரெடி பண்ண முடியும், எனக்கு பணம் வேணும், வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், ஆமாம் அப்படின்னு சொல்லி நான் பெட்டிஷன் கொடுக்குறேன்.
ஓ, வழக்கு வழக்கு வழக்குக்கான ஆ
கொடுத்த பிறகு அந்த இதை அவர் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதனால் என் கூட எங்கள் ஊருக்காரன் இருந்தாங்க பாருங்கள், இவனும் பெட்டிஷன் கொடுக்குறானு கர்நாடகா கோர்ட்லேருந்து, யாரையும் வெளியே விடாதீங்க, வெளியே விட்டிங்கன்னா வழக்கு நடத்த முடியாது,
போனால் திரும்பி வர மாட்டான்.
வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அவன் பெட்டிஷன் கொடுக்குறான். அப்போ எப்படி இருக்கும்?
அமைப்பு ஒருத்தர் போகிறவங்களா ஒருத்தர் வர
இதில் ஏ ஒன்னா வீரப்பனுக்கு அடுத்தது நான், அவங்க மூணு பேர்த்துக்கு அடுத்தது. அப்போ நான் வந்து பெயில் வந்து போடுறோம், பெயில் கிடைக்கிது, ஒரு வருஷத்துக்கு முன்னே கிடைக்கிது. அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், எடுத்துட்டார்.
ஜட்ஜ் வழக்கறிஞர்.
ஆமாம், அவர் எடுத்துவிட்டு அதுலேருந்து வெளில வரேன். அப்போ அவர் எல்லாம் கிளியர் பண்ணி என்னை விட்றாங்க. நான் வெளில வந்துடுறேன். வெளில வந்த பிறகு இந்த வழக்கை நடத்துகிறேன். அப்போ பணம் இல்லை என்கிட்ட. அப்போ என்னுடைய இடத்த விற்கிறேன்.
அமைப்பு வழக்கு நடத்துறதுக்கோ வக்கீல் வைக்கிறதுக்கோ
அதை சொல்கிறேன், இது என்னுடைய இடத்த விற்றுட்டு வக்கீலுக்கு பீஸ் கொடுக்கணும் போகணும்னு சொல்லி இங்கே இருக்கிற இதெல்லாம் பிரச்சனைலாம் அலைஞ்சிக்கிட்டு இங்கேயும் ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருக்கேன். அப்போ பார்த்துங்க, ஆ
நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்த பணமெல்லாம் இங்கே பயன்படலை.
அதை வந்து கா இவர் சந்த இவர் சங்கர் சுப்ப சேலம் சிறையில் பார்க்குறேன்,
வர்றாரு,
வராரு, இவர் தான் காட்டுறாங்க. அப்புறம் அவர்கிட்ட பேசுகிறேன், இது மாதிரி கொடுத்தாருன்னு. எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தான், ஒரு லட்ச ரூபாய்க்கு பெயில் எடுத்து விட்டேன், அப்புறம் நான் ஈடுபடல அப்படின்னு சொல்கிறார். என்னங்க ஏங்கிறேன், நான் போலீஸுக்கு ஆதரவாக இருக்கானா அதனால் என்னை விட்டுவிட்டான் அப்படிங்கிறார். இப்போ எவனை வேணாலும் ஓரம் கட்டணும்னா உடனே போலீஸ் ஆதரவாளி அப்படிங்கிறான், போலீஸ் உளவாளிங்கிறான்.
காட்டிட வேண்டியதான் காட்டிட வேண்டியதான்.
ஆ இவன் தான் உளவாளிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியாது.
மற்றவங்களுக்கு எதிராக அந்த பேரை பயன்படுத்துறது.
அப்போ அவனை அந்த ஆளை விட்டான். அதுக்கு பிறகு ராதாகிருஷ்ணன் ஒருத்தன் போட்டான். அவன் கர்நாடகா சிறையில் ரெ ரெண்டு மூணு நாள் உள்ள வாரண்டில் வச்சுட்டான். காந்திகுமார் இருந்தார், அவரும் போலீஸுக்கு ஆதரவுன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டான். நல்லவங்களை எல்லாம் கழிச்சிட்டு விடுவான். நல்லவங்கன்னா பணம் தரக்கூடாது,
ஓ, பணம் தராமல் இருக்கிறதுக்காக
பணம் தராமல் வழக்கு யார் நடத்துகிறான், அதில் அவன் சரியாக இருப்பான். அப்போ காந்திகுமாரை கழட்டி விட்டான். அப்புறம் காந்திகுமார்கிட்ட பேசி கீசி அப்புறம் அவனை ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அப்புறம் வந்து அவர் கேஸ் நடத்தி அப்புறம் ஏற்பாடு பண்ணி எடுத்து விட்டுது. காந்திகுமார் மட்டும் இல்லைன்னா அந்த வழக்கில் வெளியே வரதே கஷ்டம்.
அவ்வளோ சிரமமான வழக்கு. நான் நாகப்பா கடத்தல் வழக்கு.
ஆமாம், அதாவது நான் மூணு கோர்ட்டுக்கு போகல.
டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லாருமே எல்லாத்தையும் போய் கேட்டு பார்த்தேன், யாரும் சர்டிஃபிகேட் தரல. மறுநாள் கோர்ட்டுக்கு போகிறேன். இளவரசன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா? சரண்டர் ஆகாதரா, உள்ளே வச்சிருவானே, நானே ரெண்டு கோர்ட்டுக்கு வரல, உள்ளே வச்சுட்டானுவான், சரண்டர் ஆகாதரா ஆகாதராங்கிறாங்க. வக்கீல் ஆகாதாங்கிறாரு. இல்லை சார், நான் எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை, உள்ளே போனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு. அப்போ எனக்கு தோணுச்சு, ஓபி சீட்டு சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து ஓபி சீட்டு எடுத்து சொன்னேன். அதில் போய் ஒரு பையனை டி ஃபார்ம் படித்தான். எனக்கு வயிறு கடுப்பு, இதுதான் நேச்சுரலாக உண்மையாக இருந்தது இதுதான், இதனால் என்னால் கோர்ட்டுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி ப எழுதி கையெழுத்து நீயே போடுறான்னு சொல்லி கொண்டு போய் வக்கீல்கிட்ட கொடுத்தேன். வக்கீல் பெட்டிஷன் எழுதி கொடுத்தாரு. அவங்க சைன் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வாரண்ட் போடல, மூணு வாய்தாவுக்கு போகல, இளவரசன் ரெண்டு வாய்தாவுக்கு போகல, உடனே உள்ளே பிடிச்சி வச்சாங்க.
மாறுண்டு
ஏன்னா இவனுடைய ஹெட் வெயிட் அதிகம்,
நடந்துக்கிறோம்,
சிகப்பு சால்வை போட்டிருப்பாப்புல, அதை எடுத்தால் தான் கோர்ட்லேயே அனுமதின்ட்டாங்க கர்நாடகா கோர்ட்டில். இவர் எடுக்க முடியாதுன்னு சொன்னார். அப்புறம் வக்கீல் வந்து சொல்லி சால்வை எடுத்துகிட்டு போனார். அப்போ அரியலூர் மாவட்டத்தில் எவ்வளோ பேர்த்த கெடுத்துருக்க. எவனாவது ஒருத்தன் மெட்ராஸுக்கு வேலைக்கு போனாலும் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பக்கங்க, ஆண்டிமடம் பக்கமாப்பா, அப்போ வேணாம்ப்பா அப்படிங்கிறான்.
வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறான்.
இந்த பகுதி பேரை சொன்னாவே
பகுதி பேரை சொன்னாவே அவ்வளோதான். ஆ ஆண்டிமடம் லிமிட்டு வல்லம், இது அரியலூர் மாவட்டம்.
புன்பரப்பி, செந்துறை, ஆண்டிமடம்,
இந்த வடபகுதியை அப்படியே சொல்லிக்கிறான். அரியலூருக்கு தென்பகுதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது,
இந்த பகுதியை சேர்ந்த யார் எங்கே போனாலும் எந்த உதவியும் கிடைக்காது.
கிடைக்காது. இந்த அமைப்புடைய செயல்பாடு இல்லை, இவங்களுடைய செயல்பாடு. ஏன் நீங்கள் அமைப்பை சொல்கிறீங்க?
ஆ இந்த பேரை பயன் இந்த நபருடைய செயல்பாடு.
ஆ ஏன் பேரை போய் பயன்படுத்தி பேரை பயன்படுத்தாதீங்க. ஆ தமிழரசன் சரியாக தான் வளர்த்தான். இல்லைன்னா அவ்வளோ பேங்கு கொள்ளடிச்சிருந்தவன் அடி வாங்கி செத்துருப்பானா? நீ ஒரு அடி அடிக்கக்குள்ளே நீ உண்மையெல்லாம் சொல்கிற, அப்போ உனக்கு என்ன தகுதி? அப்போ நீ எதுக்கு இந்த அளவுக்கு எதுக்கு காட்டி தர, எதுக்கு பிழைக்கிற? உசுறு போனாலும் சொல்லாதவன் தாங்க தீவிரவாதி.
உங்கள் அமைப்பை சேர்ந்த இந்த ஆளுகளெல்லாம் இங்கே பிடிச்சப்போ அங்கே இருந்த பழங்குடிகள் யாருக்காவது பாதிப்பு இருந்தால் யாரையாவது காட்டி கொடுத்துறாங்கன்னா
இவங்க எல்லாமே அங்கே காட்டி கொடுத்து தான் எல்லாத்தையும் பிடிச்சாங்க.
அந்த வழக்கில் கிட்டத்தட்ட பதினேழு பேர்,
ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் சிக்கிட்டாங்க.
ஆமாம் அங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தான்ல, இவனெல்லாம் வீட்டுக்கு நேரடியாக போனானும்ல, அதனால் நேரடியாக வண்டியை அழைச்சிட்டு போய் காட்டி கொடுத்தானுவோம். பிடிச்சி அப்படியே எல்லாத்தையும் கேஸ் போட்டாங்க. அப்போ அந்த பூந்தமல்லி கோர்ட்டில் கேஸு, அவனுக்கு சாட்சி நான் தான் சொல்ல போகணும்.
Special court.
ஆமாம், சொல்லியிருந்தால் எல்லாமே தண்டனை ஆயிருக்கும், பிரச்சனை வேறு வேறு மாதிரியாக கொண்டு போயிருப்பான். அதாவது அதை வச்சு தான் இந்த பிரச்சனை பண்ணாங்கிறத கொண்டு வந்திருப்பான். சொல்லலை, நான் தூக்கி போட்டு வந்துட்டேன், எவனே எக்கடா போனான்ட்டு. ஏன்னா அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சுது. அப்போ என்ன சொல்கிறான், பணமே என்கிட்ட சுத்தமாக இல்லைங்கிறான். இல்லை நீ கையை காட்டினீங்கன்னா பணம் எத்தனை வீட்டில் வாங்கி தருவான், எவன் தருவாங்கிறது எனக்கு தெரியும்.
நீ பணத்தை செலவு பண்ண அப்படின்னு. அங்கேருந்து லெட்டர் எழுதுறான் வக்கீலுக்கு, பதினஞ்சாயிரம் நான் செலவு பண்ணுறேன், பாலமுருகனை பெயில் எடுத்துருங்கிறான். அப்போ அவன் எந்த பெரிய அளவுக்கு எவ்வளோ இதாக இருப்பான். இப்போ வாரண்ட்லேயே ரெண்டு ரெண்டு நாள் ஒரு வாரம் இருந்ததுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணாங்கிறான். ஏன்னா பெயில் எடுக்கிறது பாஞ்சாயிரம் ரூபா அனுப்புகிறாங்கிறான். வக்கீல் கேட்டாங்க, அதை வாங்க வேண்டாங்க விடுங்க அப்படின்ட்டேன். அப்புறமேலு என்னுடைய இடத்த விற்றுட்டு அப்புறம் நான் வழக்கு நடத்துகிறேன்.
இந்த மாதிரி தான் அமைப்பினுடைய பேரை நம்பி போனவங்க எல்லாரும் கடைசி தான்
எல்லாருமே எல்லாமே என்னை விட மோசமாக இருக்கான். அமைப்பை நம்பி போனவன் எல்லாருமே மோசமாக இருக்கான். ஏதோ புரிதல் இல்லாமல் போயிட்டான், அவ்வளோதான். அமைப்பு சரியாக இருந்தால் இன்னும் இறங்கியிருப்பாங்க. புரிதல் இல்லாமல் போனவன் பாதி பலிக்கட்டு தானே.
வெளியாயிட்டாங்க.
அப்போ எதுக்கு இந்த நிலைமை?
இப்போ என்ன நடவடிக்கை செஞ்சிட்ருக்கீங்க?
இப்போ வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. தீவிரவாத அமைப்புன்னாவே எனக்கு சூடாய்ப்போம். ஏன்னா அது பேர் கெடுத்தாச்சு, தமிழரசனுடைய பேர் கெடுத்தாச்சு. தமிழரசன் போர்வையில் ஒன்று இருக்கானு அவ்வளோதான்.
முழுக்க அதுலேருந்து விலகிட்டீங்க,
டோட்டலாக வெளியே வந்துட்டேன். அதை அந்த அமைப்பை பற்றி எந்த ஒரு இதுவும் நமக்கு கிடையாது. நான் வந்திருக்கேன், இப்போ வந்திருக்கேன். வெளில வந்து நல்லா என்னுடைய வேலைகளை பார்த்துட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு அதில் வர வருமானத்தை வச்சு இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்கேன்.
யாருடைய உதவியும் வாங்குறதில்ல.
யாருடையும் உதவியும் வாங்கலை, யாருக்கிட்டையும் க ஒரு கையெழுத்து கூட வாங்கினதில்லை, ஒருத்தட்டையும் போய் ஒரு உதவி செய்யுங்கன்னு பணமும் வாங்கினதில்லை.
கடைசியாக நீங்கள் காட்டிலிருந்து திரும்பி வரும்போதும் மீண்டும் நீங்கள் வர்றதா எப்போ வர்றது அப்படிங்கிறத பற்றி இதை பேசிகிட்டு இருந்தீங்களா? வீரப்பன் என்ன சொன்னார்?
அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஐயா இவங்களை நம்பாதீங்க, இந்த ஆளுங்க வந்தாங்களே இந்த கேசட்டில் நான் கேட்டேன்ல, இவங்களை நம்பாதீங்க, பார்த்து எச்சரிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். திண்ணையிலேருந்து வந்துட்டேன். திரும்ப நான் எப்படியாவது வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக வருவேன், வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
வாய்ப்பு இல்லாமல் அதுக்குள்ளே அரெஸ்ட் ஆகிட்டேன்.
நீங்கள் பயணித்தது பாலாறு, ஒற்றத்தொட்டி, திண்ணெளி இந்த பகுதி தான், ராமபுரம் அந்த பகுதி.
ஆமாம், இந்த ராமாபுரம் இதுதான்.
செங்க செங்கப்பாடி பகுதிகளை நீங்கள் போகலை, அந்த போகலை,
செங்கப்பாடிலாம் நான் போகல. அதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க போயிட்டு இந்த பசங்க அரிசி பருப்புலாம் வச்சுருந்ததெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க எடுத்து கொடுத்துட்டாங்க.
பொருள் போயிட்டு
அதிலே ஒருத்தன் சொல்கிறான், அப்படியே தோல் மேலே கை போட்டு போனாராம். அதாவது இப்போ ராஜராஜ இன்ஸ்பெக்டரு தோல் மேலே கை போட்டுட்டு போனாராம் பையன் கூட.
பெருமையை சொல்கிறேன்.
பெருமையாக சொல்கிறான். எதுக்கு கையை போட்டு போனான்? நீ ஒரு அக்யூஸ்டு, நீ ஓடி போவ, இருந்தாலும் பிடிச்சிட்டு போமேன்ட்டு கையை தோளில் போட்டு வரான். அதை தெரியறதில்ல அவனுக்கு. அவன் ஒரு போராளி. அமைப்பை தூக்கி கிடையாச்சியாச்சு. இப்போ என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய வே வேலைகள், ஜோதிடம் பார்க்குறேன். பேரை சொன்னால் போதும் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன், அவங்க பைசா அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அதான் செஞ்சிகிட்ருக்கேன். அதில் வர வருமானத்தை சேமித்து தள்ளுவண்டி ரெண்டு போட்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்ச பொருள்களை வாங்கி அன்னதானத்துக்கு கொடுத்துருவேன், சரிங்களா? அன்னதானம் ஒரு ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட போடுறேன், சிறப்பாக தான் போட்டிருக்கேன். இப்போ ஆனால் ட்ரஸ்ட்டுக்கு வீடு கட்டுறேன்.
இது
ஆசிரமம் கட்டணும், அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த பகுதி மக்களுடைய மேம்பாட்டுக்கான வேலைகளோடு போயிட்டுருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா அதில் போனாலும் சேவை தான். நான் பொதுமக்களுக்கு மக்களுக்கு சேவை தான், பொதுமக்களை தான் காப்பாற்றுறோம். அந்த முந்திரி காடெலாம் ஏலம் எடுத்தாங்க போனாங்க, அது மக்களை பொறுக்குச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது என் மண்டையில் உரைச்சிது. சரி, ஏன் நம்ம நம்ம பகுதியில் நம்ம செஞ்சேன், அவன் தான் பொது சுயநலம் சுயநலவாதி போயிட்டு போகிறான், வேறு எதை எந்த இதை வச்சுக்கிட்டு போகிறான், எதை வாழ்ந்துட்டு போகிறான், நம்ம இதில் போகணுன்ட்டு நான் இப்போ இதில் வந்திருக்கேன். சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றிங்கய்யா.
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.